Welcome to J S Diary Treasure. இன்னைக்கு ஒரு சூப்பரான வீடியோ தாங்க பார்க்க போகிறோம். ரொம்ப ஜாலியான ட்ராவல் vlog. நான், என் பெரிய பையன், என் தம்பி, எங்கள் ஹஸ்பண்ட், நாங்கள் நாலு பேர் மட்டும் அழகாக தென்காசியில் இருக்கிற குற்றாலம், அப்புறம் பக்கத்தில் எந்தெந்த இடத்துக்கெலாம் போகணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து இன்னைக்கு ட்ராவல் vlogல பார்க்க போகிறோம். நம்ம சூப்பராக இருக்கும், ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். நாலு பேரும் பண்ண ஆட்ராசிட்டிஸ் நிறைய இருக்கும். ஸோ வீடியோஸை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல் சீரீஸையும் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ட்ராவலுக்கு எங்கள் கூட சேர்ந்து எங்களோட லக்கேஜும் ரெடி ஆகிடுச்சு. அழகாக நாங்கள் நாலு பேரும் சேர்ந்து ரெடி ஆகிட்டு நைட் எங்களுக்கு nine o'clock train. So cab ஒன்று புக் பண்ணிவிட்டு அழகாக கிளம்பிட்டோம். அழகாக தாம்பரம் வந்துடுச்சு. ஸோ தாம்பரத்தில் ஸ்டேஷனில் போய் ட்ரெயின் பிடிக்கிறதுக்கு சிலம்பு எக்ஸ்பிரஸ் தான் புக் பண்ணியிருந்தோம். இது நைட் நைன் ஓ கிளாக் ஏறினோம் அப்படின்னா காலையில் செவன் தேர்ட்டிக்கு ரீச் ஆகிடுது தென்காசி. அழகாக போயிட்டு கம்பார்ட்மெண்ட்டில் உட்காந்தாச்சு. தூங்கி எழுந்து காலையில் பார்த்தீங்கன்னா அந்த அழகே அழகான ஒரு இடம் வந்துடுச்சு. இயற்கை அழகாக ரசிச்சுக்கிட்டே வந்து தென்காசி ஸ்டேஷன் வந்துட்டோம். ஸோ ரொம்ப ஜாலியாக வந்து நம்மளோட கேபில் ஏறிக்கிட்டு கிங்ஸ் பேலஸ் அப்படின்ற ஒரு ஹோட்டலில் தான் புக் பண்ணியிருந்தோம். ஸோ போயிட்டு சூப்பராக வந்து செக்இன் பண்ணிட்டோம். நல்லா வந்து ட்ராவல் ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி கொஞ்சம் ரெஃப்ரெஷ் ஆகிட்டு அழகாக வந்து சூப்பராக குளிச்சு குளிச்சு எல்லாருமே வந்து ரெடி ஆகிட்டோம். ரோட்டில் இவங்க மூணு பேரும் வந்து ஆட்ராசிட்டிஸ் பண்ணிகிட்டு இருந்தானுங்க. சூப்பராக வந்து ரெடி ஆகிட்டு எங்களோட எங்கே போகிறோம் அப்படின்ற ஃபர்ஸ்ட்டு பிளேஸ்க்கு போய் ஸ்டார்ட் பண்ணிட்டோம். போகிறதுக்கு முன்னாடி நமக்கு என்ன தேவை? ஆமாங்க, பிரேக்ஃபாஸ்ட். ஸோ அழகாக வந்து பார்த்திங்கன்னா தம்பி வந்து சூப்பராக எக்ஸ்ப்ளோர் பண்ணி வச்சுருந்தான் எந்த ஹோட்டலில் சாப்பிடணும். எனக்கா முக்கியமாக பார்த்திங்கன்னா ட்ரிப்புக்கு வந்து ஹோட்டலில் சாப்பிட்றது ரொம்ப ரொம்ப முக்கியம், நம்ம எந்த மாதிரி சாப்பிட்றோம் அப்படின்ட்டு. ஸோ ஸ்ரீ மதுரம் சைவம் உணவகம் தான் நாங்கள் வந்து சூஸ் பண்ணியிருந்தோம். அதோட ஆம்பியன்ஸு, ஃபுட் குவாலிட்டி, நல்லா சர்வ் பண்ண இது எல்லாமே பார்த்திங்கன்னா ரொம்ப சூப்பராக இருந்தது. அழகாக வந்து நைட்டு சாப்பிட்டதாச்சா காலையில் வந்துட்டு சூப்பரான ஒரு பிரேக்ஃபாஸ்ட்டை முடிச்சுட்டு எங்களோட அழகான ட்ரிப்பை வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டோம். ஸோ நாங்கள் ஃபர்ஸ்ட்டு போன பிளேஸ் பார்த்திங்கன்னா ஐந்து அருவிக்கு தான் எங்களை கூப்பிட்டுட்டு போனாங்க. ஃபால்ஸ் தான் இந்த காலையில் நாங்கள் பார்க்க போகிறோம். குற்றாலம் போன உடனேவே அழகாக அந்த ஒரு மண்ணோட மணமாக என்னன்னு தெரியல, சூப்பராக எங்களுக்கு இருந்துச்சு. சரின்ட்டு ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா ஐந்தருவிக்கு போய் குளிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணியிருந்தோம். அழகாக வந்து போகிற வழியே பார்த்திங்கன்னா இயற்கை வந்து எங்களை அழகாக வந்து வரவேற்றிட்டு இருந்துச்சு. அழகாக கிட்ட பார்த்திங்கன்னா ஐந்தருவி கிட்ட வந்து வந்துட்டோம். ஸோ என்ன ட்ரெஸ் பேக் பண்ணி போகிறோமோ அதை மட்டும் வந்து ஒரு பேக்கில் பேக் பண்ணி எடுத்துக்கிட்டோம். எவ்வளோ அழகாக பாருங்கள், அஞ்சு மலையிலேருந்து அஞ்சு குற்றால சாரல் வந்து சூப்பராக பார்த்தீங்கன்னா அழகாக வந்து ஃப்ளோ ஆகிக்கிட்டே இருந்தது. கொஞ்ச நேரம் நின்றுக்கிட்டு அழகாக ரசிச்சுக்கிட்டு இருந்தோம். சூப்பராக போயிட்டு அழகாக லேடிஸ்க்கு தனியாக மென்க்கு தனியாக வச்சுருக்காங்க. நல்லா குளித்தோம், செம்ம சூப்பராக இருந்தது. அதுவும் ட்ராவல் பண்ணிட்டு வந்தது அதுக்கும் சூப்பராக குளிச்சுட்டு அழகாக வெளியில் வந்தோம். வந்துட்டு சரி சூடாக ஒரு சுக்கு காஃபியும் கொஞ்சம் ஸ்நாக்ஸும் சாப்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணியிருந்தோம். சூப்பராக வந்து பார்த்திங்கன்னா சாப்பிட்டு முடித்தோம். அதுக்குள்ளேயே எங்களுக்கு குற்றால சாரல் மழை வந்து எங்களை வரவேற்றுச்சு. அழகாக அந்த மழையையும் ரசிச்சுட்டு அழகாக இங்கே என்னென்ன பழம்லாம் இருக்குது பார்த்துக்கிட்டு அடுத்த பிளேஸை நோக்கி வந்து எங்கள் சுற்றுப்பயணத்தை வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டோம். அடுத்து நாங்கள் போன பிளேஸ் பார்த்திங்கன்னா சூப்பரான ஒரு சித்திர சபை அப்படின்ற ஒரு பிளேஸ்க்கு தானே போகணுங்க. வாங்க அதை பற்றி கொஞ்சம் தெரிஞ்சுக்கலாம். தமிழகத்தில் பார்த்திங்கன்னா சிவபெருமான் நடனமாடிய அஞ்சு சபைகள் வந்து இருக்குங்க. அதில் தி குற்றாலத்தில் இருக்க இந்த சித்திர சபை வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப பழமையானதுங்க. இங்கே வந்து பார்த்திங்கன்னா அறநூறு ஆண்டுகளுக்கு பின்னர் வந்து இது அழகாக வந்து புதுப்பொலிவு பெற்றுள்ளன. அஞ்சு சபைகள்னு சொல்கிறீங்களே அப்படின்னா என்ன, அதுதான் நீங்கள் கேட்குறீங்க. ஆமாங்க, அஞ்சு சபையில் வந்து பார்த்திங்கன்னா திருவாலங்காடில் வந்து ரத்ன சபை இருக்குது, தில்லை அதாவது சிதம்பரத்தில் வந்து கனக சபை இருக்குது, திருவாலவாய் அதாவது வெள்ளிச்சபை இருக்குது, திருநெல்வேலியில் வந்து தாமிர சபை இருக்குங்க. இந்த திருக்குற்றாலத்தில் தான் பார்த்திங்கன்னா சித்திர சபை இருக்குங்க. இந்த மற்ற நாலு சபைகளில் வந்து நடராஜர் வந்து பார்த்திங்கன்னா விக்ரமாக காட்சி அளிப்பார். ஆனால் இங்கே மட்டும்தான் ஓவியமாக வந்து நம்மளுக்கு எல்லாருக்குமே காட்சி அளிக்கிறாருங்க. இது ஒரு தனிச்சிறப்புங்க இந்த சித்திர சபைக்கு. நிறைய தாண்டவம் இருக்குது. அதில் ஒன்று தான் வந்து திரிபுர தாண்டவம். அது வந்து இந்த சபையில் வந்து ரொம்ப நடைபெறுன்றது வந்து திருப்புறத்தூர் புராணம் வந்து கூறுது. அதாவது திருக்கூட மலைக்கு திருமாலும் பிரம்மாவும் வந்திருக்கும் போது தேவர்கள் தவம் செய்ய அவங்களுக்காக இறைவன் வந்து இந்த திருக்கூத்து தரிசனத்தை தந்தார் அப்படின்றது தான் வந்து புராணமாக சொல்லுது. இந்த சித்திர சபைக்கு முன்னாடி பார்த்திங்கன்னா ஒரு அழகான தெப்ப குளம் ஒன்று இருக்குங்க. சூப்பராக இருக்குது. அதுக்கு நடுப்புற பார்த்திங்கன்னா ஒரு உயர்ந்த கோபுரங்களும் இருக்குது, நீராழி மண்டபமும் இருக்குங்க. ரொம்ப அழகாக வந்து இந்த சித்திர சபையில் வந்து நடராஜ பெருமாள் தேவியாருடன் வந்து எழுந்திருக்கிறாங்க. ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது. கண்டிப்பாக நீங்கள் குற்றாலம் போனீங்க அப்படின்னா இந்த திருச்சபைக்கு போகாமல் வரவே வராதீங்க. அவ்வளோ சூப்பராக இருக்குது, ரொம்ப பீஸ்ஃபுல்லாக இருக்குது. ஓவியங்கள்லாம் பார்க்குறதுக்கு அவ்வளோ அழகாக இருக்குங்க. அவ்வளோதாங்க, நம்ம வீடியோவை இன்னைக்கு இதோட முடிச்சுக்கிறேன். நம்ம சேனல் ஜேஎஸ் டைரி ட்ரெஷருக்கு லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கமெண்ட் பண்ணிக்கோங்க. இன்னும் எங்கெங்கெல்லாம் நாங்கள் எக்ஸ்ப்ளோர் பண்ணோம் அப்படின்றத வந்து கம்மிங் வீடியோஸில் பார்க்கலாங்க. Thanks for வாட்சிங் this video. Thank you, bye, take care, வணக்கம்.